வணக்கம், இது Northern Properties. இன்றைய காணொளியில கொழும்பு நகர் பகுதியில விற்பனைக்காக வந்திருக்கிற அழகிய மாடி வீடொண்ட பார்க்க போறோம். இந்த காணொளியை பார்ப்பதற்கு முன்பாக நீங்கள் எங்களுடைய Northern Properties வலையொலி ஊடகத்தை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். எங்களிடம் விற்பனைக்காக இருக்கின்ற இதே போன்ற அழகிய வீடுகள் அல்லது காணிகளை நீங்கள் பார்க்க விரும்பினால் எங்களுடைய இணையதளமான nproperties.lk என்கிற இணையதளத்துக்கு சென்று உங்களுக்கு பொருத்தமான சொத்துக்களை நீங்கள் தேர்வு செய்து கொள்ளலாம். இப்ப நாங்கள் காணொளிக்குள்ள போகலாம். இதுதான் நாங்கள் இன்றைக்கு பார்க்க போற வீடு. இது சரியா எங்க அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கள் என்றால் கொழும்பு கொட்டிகாவத்த பிரதான வீதியில இருந்து போற துணை வீதியான பட்டிலண்டகன வீதிக்கு அருகாமையில இந்த வீடு வந்து அமைஞ்சிருக்குது. அதை நீங்கள் கூகுள் வரைபடத்துல தெளிவாக பார்க்கலாம். இந்த வீடு வந்து கொழும்பு IDH ஹாஸ்பிட்டல இருந்து சரியாக ஒரு 1.5 கிலோமீட்டர் தூரத்திலும், கொழும்பு பெட்டாவிலிருந்து கிட்டத்தட்ட 9 கிலோமீட்டர் தூரத்திலும், பிரேமதாச ஸ்டேடியத்திலிருந்து கிட்டத்தட்ட 6.5 கிலோமீட்டர் தூரத்திலும் இந்த வீடு வந்து அமைஞ்சிருக்கு. இப்ப நாங்கள் வீட்டோட உள்பகுதிகள் எல்லாத்தையும் போய் பார்க்கலாம். வீட்டுக்கு உள்ள நுழைந்ததுமே சிறிய ஒரு கொரிடோர் ஒன்று அமைஞ்சிருக்குது. மற்றைய பக்கத்துல இந்த வீட்டுக்கான வாகன தரிப்பிடம் அமைஞ்சிருக்கு. நாங்க முதல்ல இந்த கார் பார்க்கிங்கை பார்த்துட்டு அதுக்கு பிறகு வீட்டோட உள்பகுதியில போய் பார்க்கலாம். இதுதான் இந்த வீட்டுக்கான வாகன தரிப்பிடம். இதுதான் ஒரு பெரிய கார் அல்லது ஒரு வேன் விடக்கூடிய அளவு கூட பெரிய ஒரு இடவசதியை கொண்டதாக இந்த வாகன தரிப்பிடம் அமைஞ்சிருக்குது. இப்ப நாங்கள் வீட்டோட உள்பகுதியை போய் பார்ப்போம். வீட்டுக்கு உள்ள நுழைந்ததுமே சிறிய ஒரு லிவிங் ஏரியா ஒன்று அமைஞ்சிருக்குது. அதை நீங்கள் புகைப்படத்தில் பார்க்கலாம். இந்த பகுதியில் 2 அறைகள் அமைஞ்சிருக்குது. நான் அதை உங்களுக்கு தெளிவாக காட்டுறேன். இதுதான் முதலாவது அறை. இது இதோட இரண்டாவது அறை. இந்த பகுதியில் இந்த கீழ்த்தளத்துக்கான குளியல் அறை அமைஞ்சிருக்குது. ஒரு அழகிய ஒரு குளியல் அறையாக இது அமைஞ்சிருக்கிறதை நீங்கள் பார்க்கலாம். மாடிக்கு போறதுக்கான படி அமைந்திருக்குது. இதுல ஒரு சிறிய ஒரு டைனிங் ஏரியாவும் செட் பண்ணியிருக்கணும். இந்த பகுதியில இந்த வீட்டுக்கான சமையல் அறை அமைஞ்சிருக்குது. நல்ல ஒரு அழகிய ஒரு சமையல் அறையாக இது அமைஞ்சிருக்குது. மேல் பகுதியிலும் கீழ்ப்பகுதியிலும் பொருட்கள் வைக்கக்கூடிய மாதிரியான அழகிய கபேர்டு எல்லாம் அடிச்சிருக்கணும்.
இந்த பகுதியில வெளியிலிருந்து நல்ல வெளிச்சம் வரக்கூடிய மாதிரியான நல்ல ஒரு அழகாக இதை வடிவமைச்சிருக்கணும். கீழ்த்தளம் எல்லாத்தையும் சுத்தி பார்த்துட்டோம். இப்ப நாங்கள் மேல் தளத்தை போய் பார்க்கலாம். இந்த வீடு முழுமைக்குமே டைல்ஸ் பதிக்கப்பட்ட ஒரு வீடாக அமைஞ்சிருக்குது. எல்லா பகுதியிலுமே உள்ள வெளிச்சம் வரக்கூடிய மாதிரியான கண்ணாடியிலான ஜன்னல்கள் எல்லாம் அமைக்கப்பட்டிருக்கிறத நீங்கள் பார்க்கலாம். மேல் தளத்துக்கு வந்ததுமே ஒரு பெரிய ஒரு ஹோல் ஒன்று அமைஞ்சிருக்குது. கீழ்த்தளத்தோட ஒப்புடைக்கல இது பெரிய ஹோலாக இது அமைஞ்சிருக்குது. இதுல ஒரு சிறிய ஒரு ரூம் ஒன்று அமைஞ்சிருக்குது. வீடு முழுமைக்குமே உள்ளுக்கு நல்ல அழகிய பச்சை மரங்கள் எல்லாம் வச்சு அழகுபடுத்தி இருக்கணும். இந்த பகுதியில ஓப்பன் ஹோலுக்கு போறதுக்கான பெரிய ஒரு வாசல் அமைஞ்சிருக்குது. இந்த பக்கத்துல மேல் தளத்துக்கான குளியலறை அமைஞ்சிருக்குது. இதுதான் மேல்தளத்தோட இரண்டாவது அறை. இப்ப நீங்கள் பார்க்கிறது இந்த மேல்தளத்தில் இருக்கிற மூன்றாவது அழகிய அறையை நீங்கள் பார்க்கிறீங்க. இப்ப நாங்கள் மேல்தளத்துல வெளிப்பக்கத்தில் இருக்கிற பல்கனியை போய் பார்க்கலாம். முன்பகுதியில், அதாவது வீதி இருக்கிற பக்கத்துல சிறிய ஒரு அழகிய பல்கனி ஒன்று அமைஞ்சிருக்குது. எல்லா பகுதியிலுமே பச்சை மரங்களை வைத்து மிக அழகாக அழகுபடுத்தி இருக்கணும். இது கீழ்த்தளத்தில் இருக்கிற மாதிரி அழகிய ஒரு கொரிடோர் ஒன்று அமைஞ்சிருக்குது. இந்த பகுதியில பெரிய ஒரு ஓப்பன் ஹோல் ஒன்று அமைஞ்சிருக்கு. ஒரு பெரிய ஒரு பல்கனியாக இது அமைஞ்சிருக்குது. பல்கனி முழுமைக்குமே அழகிய மரங்கள் எல்லாம் வச்சு மிக நேர்த்தியாக அழகுபடுத்தி இருக்கணும். ஒரு ஆடைகள் உலர வைக்கக்கூடிய இல்லாட்டி ஓய்வு எடுக்கக்கூடிய மாதிரியான ஒரு பெரிய ஒரு ஹோலாக இது அமைஞ்சிருக்கு. இப்ப நாங்கள் வீட்டோட மேல் பகுதிகள் எல்லாத்தையும் பார்த்து கொண்டு வந்துட்டோம். இப்ப கீழ்ப்பகுதியில் இருக்கிற வெளிப்பக்கங்களை நாங்கள் பார்க்கலாம். கீழ்த்தளத்தில் இருக்கிற வாசல் வழியாக வந்தோம் என்றால் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த வாகன தரிப்பிடத்துக்கு நாங்கள் வரலாம். இதுதான் நாங்கள் ஏற்கனவே பார்த்த அந்த வாகன தரிப்பிடம். இந்த வாகன தரிப்பிடத்திலிருந்து பின்பகுதியிலையும் சிறிய இடம் அமைஞ்சிருக்குது, அதையும் நாங்கள் பார்க்கலாம். இதுதான் இந்த வீட்டோட பின்பகுதி. இந்த வீட்டோட நில அளவு எவ்வளவுன்னு பார்த்தீங்கன்னா 6 பேச் அளவுகளை கொண்டதாக இது அமைஞ்சிருக்குது. இந்த வீடு 2017ஆம் ஆண்டு கட்டப்பட்ட ஒரு புதிய ஒரு வீடாக இது அமைஞ்சிருக்குது.
இப்ப நாங்கள் வீட்டோட எல்லா பகுதிகளையும் சுத்தி பார்த்து கொண்டு வந்துட்டோம். இப்ப இந்த வீட்டோட அளவுகளை ஒருக்கா நாங்கள் பார்க்கலாம். இந்த வீட்டோட கீழ்த்தளத்தோட அளவு எவ்வளவுன்னு பார்த்தீங்கன்றால் சரியாக 1092 சதுர அடிகளை கொண்டதாக இந்த கீழ்த்தளம், அதாவது கிரவுண்ட் ஃப்ளோர் வந்து அமைஞ்சிருக்குது. இந்த வீட்டோட மேல் தளத்தோட அளவு எவ்வளவுன்னு பார்த்தீங்கன்றால் அந்த ஓப்பன் ஹோல் இல்லாம மற்றைய பகுதி வந்து 625 சதுர அடிகளை கொண்டதாக அமைஞ்சிருக்குது. அப்போ மொத்தமாக இந்த கட்டடம் வந்து கிட்டத்தட்ட 1717 சதுர அடிகளை கொண்டதாக இது அமைஞ்சிருக்குது. இந்த வீட்டோட நில அளவு நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன், அது 6 பேச்சுகளை கொண்டதாக அமைஞ்சிருக்கப்படி என்று. அவ்வளவுதான் இந்த வீடு சம்பந்தமான எல்லா தகவல்களையும் நாங்கள் உங்களுக்கு தந்துட்டோம். இப்ப இந்த வீட்டோட விலை விவரம் என்னென்று பார்க்கலாம். இந்த 6 பேச்சுக்களை கொண்ட சுற்றுமதிலை கொண்ட இந்த மாடி வீட்டோட விலை எவ்வளவுன்னு பார்த்தீங்கன்றால் 3,90,00,000 ரூபாய் சொல்லுகினோம் இந்த வீட்டோட உரிமையாளர். விலை விவரங்களை நீங்கள் நேரடியாக சென்று வீட்டை பார்வையிட்ட பின்னர் உரிமையாளரோட நேரடியாக பேசி தீர்மானித்துக் கொள்ளலாம். இவ்வளவுதான் இந்த வீடு சம்பந்தமான முழுமையான எல்லா தகவல்களையும் நாங்கள் உங்களுக்கு தந்திருக்கிறோம். இது சம்பந்தமான மேலதிகமான தகவல்கள் உங்களுக்கு தேவை என்றால் நீங்கள் திரையில தெரிகிற எங்களோட அலுவலக இலக்கத்துக்கு அழைக்கலாம். வெளிநாட்டிலிருந்து அழைக்க விரும்புகிறவர்கள் எங்களோட பகிர் எண்ணுக்கு அழைக்கிறதன் மூலம் மேலதிக தகவல்களை நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். உலகெங்கும் வாழ்கிறவங்களோட தமிழ் மக்கள் இலங்கையோட வடகிழக்கு பகுதியில் எங்கே என்றாலும் இதே மாதிரியான அழகிய வீடுகள் அல்லது காணிகளை வாங்க விரும்பினால் மறக்காம எங்களோட Northern Properties வலையொலி ஊடகத்தை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. பக்கத்தில் இருக்கிற மணி குறியீட்டையும் நீங்கள் அழுத்தி வைப்பதனூடாக தொடர்ச்சியாக நாங்கள் போடுற காணொலிகளை நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். இதே போன்ற மேலதிகமான சொத்துக்களை நீங்கள் பார்க்க விரும்பினால் எங்களுடைய இணையதளமான nproperties.lk இணையதளத்துக்கு சென்று இதே போன்ற அழகிய நிறைய சொத்துக்களை நீங்கள் பார்வையிட்டுக் கொள்ளலாம். நல்லது, இதே மாதிரி இன்னும் ஒரு சிறப்பான காணொளியில உங்களை மீண்டும் சந்திப்போம். நன்றி.